Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம பாரம்பரியமான கச்சாயம் தான் செய்ய போகிறோம். இதெல்லாம் அப்போல்லாம் நம்ம அம்மாலாம் நமக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக தான் செய்வாங்க. நாமளும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி கச்சாயம் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு பாருங்கள், அது எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு, மைதா மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு வந்து நம்ம அரை கப் அளவுக்கு, அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து நம்ம வெல்லத்தை வந்து நுணுக்கி வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வெல்லத்தை வந்து நல்லா சூடுபடுத்தி அதை கரைச்சிக்கலாம். எதுக்காக கரைக்கிறேன்னா அதில் உள்ள தூசிகள்லாம் வெளியே வர்றதுக்காக தான் நம்ம கரைச்சி விட்டுக்கிறோம். நல்லா கரைஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் உள்ள தூசியெல்லாம் வந்துடும். அதுக்காக தான் நல்லா சூடாகவே நம்ம மாவில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குதுன்னு பாருங்கள். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவு கலக்கிக்கலாம். இதில் வாழைப்பழம் போட்டு செய்வாங்க. நம்ம வாழைப்பழம் எதுவுமே போடல. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சிம்பிளாக தான் நம்ம செய்கிறோம். சிம்பிளாக இருந்தாலும் நல்லா பெஸ்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெள்ளை கரைசலை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா சூடாகவே நம்ம ஊற்றி கரைச்சிக்கணும். மீதி இருக்கிற கரைசலையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் சோடாப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மூணு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மீதி இருக்கிற வெள்ளை கரைசலையும் இதுலேயே நம்ம ஊற்றிக்கிறோம். எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். இது கரெக்டான அளவில் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. கரண்டியில் நல்லா அடித்து விட்டு கலந்து கலந்து விட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டு அதையும் நல்லா கலந்துக்கலாம். சால்ட்டு நல்லா கரையிற அளவுக்கு நம்ம கலந்துக்கணும். இல்லாட்டினா ஒரு பக்கமாக தங்கிரும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு செய்யும்போது நம்மளுடைய கச்சை நல்லா பந்து மாதிரி உப்பி வரும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆயில் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து நான் ஊற்றிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா உப்பி வருது. இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பந்து மாதிரி வருது. அடுத்தது ஊற்றிக்கலாம். ஒன்று எடுத்துட்டு இன்னொன்று ஊற்றிக்கலாம். நம்ம டக்கு டக்குன்னு வேலையாயிரும். அட் அ டைமில் நம்ம ஒரு மூணு கூட ஊற்றிக்கலாம். சின்ன வானலாக இருக்கனால நான் வந்து கம்மியாக ஊற்றிக்கிறேன். நீங்கள் பெரிய வானல் வச்சா நீங்கள் ஒரு அஞ்சாறு கூட ஒட்டுக்காக ஊற்றிக்கலாம். ஃப்ளேமை குறைச்சி வச்சு நம்ம ஊற்றிக்கணும். இல்லாட்டினா அது வெல்லம் போட்டுக்கனால சீக்கிரமாக கருகிரும். பார்த்து செய்யுங்க. பாருங்கள், எப்படி பந்து மாதிரி உப்பி வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், நான் அட் அ டைமில் மூணு கூட ஊற்றிக்கிறேன். வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். ஒன்று வேகும்போது இன்னொன்று ஊற்றிக்கலாம். ஒன்று எடுத்ததும் இன்னொன்று ஊற்றிக்கலாம். நம்ம டக்கு டக்குன்னு ஆயிரும். இந்த கச்சாயம் வெளியே நல்லா கிரிப்ஸியாகவும் உள்ளே வந்து நல்லா ஸ்மூத்தாகவும் நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஸ்கூல் வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. லீவில் வீட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தான். கடையில் அது இதுன்னு வாங்கி தரதை விட நம்மளுடைய பாரம்பரியமான கச்சாயத்தை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் மீட் பண்ணுறேன். பாருங்கள், வெள் உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். இதே மெத்தடில் நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள் அளவுகளோட. Thanks for வாட்சிங். Bye bye.